கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் அசோக் குமாரும் திமுக சார்பில் செங்குட்டுவனும் போட்டியிட்டனர் இதில் அதிமுக வேட்பாளர் அசோக் குமார் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இவர் வெற்றி பெற்றதை எதிர்த்து செங்குட்டுவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் இதன் தீர்ப்பு நேற்று வெளியானது இதில் அசோக் குமார் எம்எல்ஏ வெற்றி பெற்றது செல்லும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது இதையடுத்து கிருஷ்ணகிரி அருகில் நகர செயலாளர் கேசவன் தலைமையில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார் இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணியப்பன் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் ஆஜி மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகுல் மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ் சிறுபான்மை பிரிவு மக்புல் முன்னாள் அம்மா பேரவை செயலாளர் முனிராஜ் வட்ட செயலாளர்கள் சீனிவாசன் ஏஜ் ஆர் சுப்பிரமணியன்

tepang, <tuk> tepang, dia ambil ya, thank oh you